நம்முடைய சின்னம். மொத்தமாக உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணன்
அடுத்தபடியாக நம்ம கழக பொதுச் செயலாளர், உயர்கல்வித்துறை அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கா பேராசிரியர் கா பொன்முடி அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த இஃப்தார் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய
என்று சொன்னால் இந்த முறை இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தை அந்த தொகுதியில் பெற்றுக் கொடுத்து நம்ம ரவிக்குமார் அவர்களை கடந்த வாரத்தில் இந்த ஆறு தொகுதியில் அவர் வெற்றி பெறுவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து உழைத்து நாம் அதற்கு புகழிடுகின்ற பானைதான் நம்முடைய சின்னம். தமிழர்களுடைய பண்பாட்டு சின்னம் பானை சின்னம். தமிழர்களுடைய பண்பாட்டில் பொங்கலிடுகின்ற சின்னம் பானை சின்னம். அந்த பானை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வோம் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணன்.
அமைச்சர் மாண்புமிகு கா பேராசிரியர் கா பொன்முடி அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த இஃப்தார் நிகழ்ச்சியிலே அன்பிற்குரிய ஏற்பாடு செய்திருக்கிற இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி இணைந்து நடத்துகின்ற ஆகிய இந்த இஃப்தார் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஏற்பாடு செய்திருக்கிற தோழர்களே, நேரம் இல்லை எல்லா பேரையும் சொல்றதுக்கு, எல்லோரையும் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்க. நாங்கள் எல்லாம் இன்னைக்கு தொப்பி போட்டுருக்கோம்னா எல்லோரும் இஸ்லாமியர்கள் கிடையாது, நான் இந்து, எல்லாம் இந்துக்களாக இருப்பவர் தான். நான் என்னை பொறுத்தவரை பர்சனலாக பார்த்தீங்கன்னா நான் கூட இல்லைன்னு சொல்கிறேன். நான் பகுதி பாடுறது தெரியாது. இருந்தாலும் இந்த சோகால்டு ஹிந்து என்று சொல்லப்படுபவர்கள் நான். இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற பாருங்க, ராமமூர்த்தியிலிருந்து அடுத்து வர நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்துக்கள் தான். இங்க இருக்கிற ரவிக்குமாரும் இந்த சோகால்டு ஹிந்து தான். ஆனால் இந்த இந்து சமுதாயத்திலேயே பல்வேறு சாதிகளை உருவாக்கி உயர்வு தாழ்வுகளை உருவாக்கி இருக்கிறவர்கள். அதெல்லாம் இல்லாத இருக்கிற ஒரு சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். ஆகவேதான் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எல்லோரும் ஒன்று என்பதுதான் நம்முடைய ஒற்றுமையான உணர்வு. அந்த உணர்வை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இன்று இந்த இஃப்தார் நிகழ்ச்சி எல்லோரும் கலந்து கொண்டு எங்களெல்லாம் கூட்டு வச்சு கொடுக்குறாங்கன்னா நாம் அனைவரும் ஒன்று என்ற உணர்வை உருவாக்குவதுதான் என்னுடைய முக்கிய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்குது. இப்போ நோம்பு திறக்கிற நேரம் வந்துருச்சு. நீங்கள்லாம் காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து அதெல்லாம்.
அனுபவம் உண்டு. அந்த அடிப்படையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி. அதனால் உங்களை எல்லாம் நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்வது, இங்கே நம்முடைய வேட்பாளர் நம்முடைய தோழர் ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னம், இந்த பானை சின்னம் நம்முடைய சின்னம். ஆக குறிப்பாக சிறுபான்மை மதத்தை சார்ந்த இனத்தை சார்ந்த இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும்
மாண்புமிகு கா பேராசிரியர் கா பொன்முடி அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பார்ந்த.